திருமறைக்காடு வேதாரண்யம் வேதாரண்யநாதர் திருக்கோயில். வீணாவாத விதூஷணி உடனுறை வேதாரண்யேஸ்வரர். இடம் நாகை மாவட்டம். சப்த விடங்களுள் ஒன்று. ஏழு திருமுறைகளிலும் இடம் பெற்ற தலம். ராமர் வழிபட்டு தோஷம் நீக்கியது. ஞான சம்பந்தரும் அப்பரும் வேதங்களால் அடைக்கப்பட்ட கதவு திறக்கவும் அடைக்கவும் பாடிய தலம். அகத்தியருக்கு திருமண காட்சி தந்த இடம். இத்தலத்தில் வழிபடுவோருக்கு பாவங்கள் விலகும், நாகதோஷம் நீங்கும். இக்கோவிலுக்குள் உள்ள மணிகர்ணிகை தீர்த்தத்தில் நீராடினால் கங்கை, யமுனை, நர்மதை, சிந்து, காவேரி போன்ற புண்ணிய நதிகளில் நீராடியதற்கு சமம். பிரம்மஹத்தி போன்ற பாவங்களும் நீங்கும். பல ஆண்டுகள் யோகம், தானம், தவம் செய்த பலன்களை அடையலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளய அமாவாசை முதலிய நாட்களில் கோடியக்கரை ஆதிசேதுவிலும் வேதாரண்ய சன்னதி கடலிலும் மணிகர்ணிகையிலும் நீராடி மணமக்களாக எழுந்தருளியுள்ள இறைவனையும் இறைவியையும் வழிபட்டால் திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி வேள்விகளில் சிறந்த ஞானம், செல்வ செழிப்பு, பிணியற்ற வாழ்வு ஆகியன கிடைக்கும். இத்தலத்தில் உள்ள அம்பிகையின் குரல் சரஸ்வதியின் வீணை நாதத்தை விட இனிமையாக இருந்ததால் அம்பிகைக்கு இங்கே இப்பெயர். இதன் நினைவாக சரஸ்வதி இத்தலத்தில் வீணை இல்லாமல் தவக்கோலத்தில் சுவடியை கைக்கொண்டு இருப்பதை காணலாம். இத்தலத்தில் பரிவார தேவதையான துர்க்கை தென் திசை நோக்கியுள்ளாள். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சுவாமி அம்பாள் திருமண கோலத்தை காண நவக்கிரகங்கள் ஒரே திசையில் உள்ளது. தீர்த்தம் மணிகர்ணிகை வேத தீர்த்தம். தலவிருட்சம் வன்னிமரம். கங்கையே நீராடி தன் பாவங்களை போக்கிக் கொண்ட தலம். கர்மவினை நீக்கும் தலம்.
விடை ஏறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன்.